என்ன சரி உட்காரு. அப்படியே போயிடலாம்.
இரண்யகர்ப்பகர்ப்பஸ்தமேவ வேதம் விவாவசோः அனந்தபுண்ணியமதசாந்திம் பிரயக்ஷமே துभ्यமஹं சுப்ரதே நமோ நமः அனுகிரகதா பலசித்திரஸ்து.
ஒரு ரூபா காயின் அது மேலே வைங்கோ. சும்மா வைங்க, ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஏதோ ஒன்று கையில் கிடைக்கிற ஒரு காயின் வைங்க. சும்மா ஒரு காயின் வைங்க, ஒரே ஒரு காயின் வைங்க, அந்த தேங்காய் மேலே வைங்க.
உலகையாலும் ரோகலாயகி சர்வ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய வள்ளி தெய்வானை என்கின்ற கன்னிகையை சுப்பிரமணிய சுவாமிக்கு கன்னிகாதானமானது செய்து கொடுத்தோம். மகாபாக்கியம். இரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம் ஏவவேதம் விவாவசோஹ
சகலவாத்தியம்
இரண்யகர்ப்பகர்ப்பஸ்தம் ஏவவேதம் விவாவசோஹ அனந்த புண்ணியமதசாந்திம் பிரயக்ஷமே. சகலாரா கர்ப்பஸ்தம் ஏமவீதம் விவாவசோ அனந்த புண்ணிய பலதம் அதசாந்திம் பிரயக்ஷமே. சர்வ லோக ரட்சகனாக விளங்கக்கூடிய ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் அதோமுகம் என்று சொல்லக்கூடிய ஆறு முகங்களை கொண்டு சூரபத்மனை வதம் செய்து வள்ளி தெய்வானை என்கின்ற கன்னிகையை லோக ரட்சகனாக விளங்கக்கூடிய சர்வ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்கக்கூடிய வள்ளி தெய்வானை சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு சுப்பிரமணியம் என்னும் சொல்லக்கூடிய கடவுளுக்கு வள்ளி தெய்வநாயகியை மனப்பூர்வமாக கன்னிகாதானத்தை செய்து கொள்கிறோம். மகாபாகியத்தை பெற்றுக்கொண்டோம். மூன்று இரண்யகர்பகர்வசம் ஏவவேதம் விவாவதோஹ அனந்த புண்ணியம் மதசாந்திம் பிரயக்ஷமே.
சகலவாத்தியம்.
துல்லியமஹம் சுப்ரதே நமோ நமः. சுபம் சுபம் சோபனம். ஆச்சாரியாः சகலாராதனம் சித்ததயே நமோ நமः. நாரீகேளகண்டத்வயாः கதலீபலமஹாநைவேத்யமாக்ராபயாமி. சகலாராதனம் சித்திரஸ்து.